வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நெல்லையில் நடந்த ஆணவ கொலை. கவின் செல்வ கணேசன் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அவரை கொன்றவர் அவரது காதலியின் தம்பி. இந்த செய்தியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்க போறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அதாவது திருநெல்வேலியில் KTC நகர் அப்படின்னு ஒரு ஏரியா. அந்த ஏரியா நான் கல்லூரியில் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப அவுட்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அவுட்டராக இருக்குது, அங்கே போய் எங்கே அந்த KTC நகர் வர போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அந்த KTC நகர்லாம் அந்த டவுனோட மெயின் இன்டகரல் பார்ட்டாகவே மாறி இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். ஸோ அந்த KTC நகர்லாம் நான் போனது கிடையாது. 91 அங்கேருந்து நெல்லையிலேருந்து வந்தாச்சு. ஸோ அதுக்கு பிறகு அதிகமாக நான் திருநெல்வேலி போகிறதும் கிடையாது. இப்போ கடந்த 15 வருஷத்துக்கு மேலே ஆச்சு நான் திருநெல்வேலி போயேன்னு வைங்களேன். ஸோ திருநெல்வேலியை பற்றி நேரடி அனுபவங்கள்லாம் எதுவும் கிடையாது. அங்கே நண்பர்களும் யாரும் பெருசாக கிடையாது. சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இங்கே என்ன நடந்திருக்குன்னா, அந்த KTC நகரில் ஒரு தனியார் சித்த மருத்துவமனை இருந்திருக்கு. அந்த சித்த மருத்துவமனையில் சுபாஷினி அப்படின்றவங்க வேலை பார்த்துருக்குறாங்க. அங்கே இந்த கவின் செல்வகணேசன் சொல்லக்கூடிய இந்த நபர் தூத்துக்குடியை சேர்ந்தவர். அங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். தன் தாத்தாவை கூட்டிகிட்டு இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். சொல்லப்படுவது என்னன்னா, இவங்க அப்பா அம்மா, இந்த சுபாஷினியோட அப்பா அம்மா வந்து தூத்துக்குடியில் முன்னாடி வேலை பார்த்தாங்க போல. அந்த காலகட்டத்தில் இந்த கவின் சுபாஷினி இருவரும் பள்ளியில் தொடர்ந்து ரொம்ப நாளாக படித்தவங்க, ஒன்றாவே பழகினவங்க, சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பழக்கம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இங்கே மருத்துவமனைக்கு இந்த கவின் வந்திருந்த நேரத்தில் இந்த சுபாஷினியோட தம்பி சுர்ஜித் வந்து அங்கே வந்திருக்கிறாப்புல. சுர்ஜித் சரவணன் 23 வயசு தான் அந்த பையனுக்கு பாவம். போய் ஏதோ ஒன்றை பேசணும் வாங்க அப்படின்ற மாதிரி பைக்கில் கூட்டிகிட்டு போனதாகவும், கூட்டிகிட்டு போய் வாக்குவாதம் பண்ணி கடைசியில் வெட்டி கொன்று விட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சுர்ஜித்தோட அப்பா அம்மா 2 பேரும் காவல்துறையில சப் இன்ஸ்பெக்டராக வேலை செய்பவர்கள். இந்த பெண் வந்து சித்த மருத்துவம் படிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த பெண்ணிடம் கேட்டால், நான் அவங்க லவ் எல்லாம் பண்ணலங்க, நாங்கள் சும்மா ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த ஆணவ கொலைகள் அப்படின்றது ஏன் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணுமா இல்லையா? உண்மையில அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அந்த சிக்கல் என்னன்னு புரியாமலேயே நம்ம வந்து திரும்ப திரும்ப ஆணவ கொலை நடக்குது, அரசாங்கம் என்ன செய்யுது, மக்களுக்கு இன்னும் சாதி வெறி போலியா அப்படி இப்படின்னு இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இதோட வேர் காசு எங்க இருக்கு, அந்த ரூட் காசுன்னு சொல்லுவோம்ல, அந்த பிரச்சனையின் வேர் எது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த இடம் சரியானாதான் இந்த மற்ற இடம் பூரா சரியாகும். இல்லாதவரை இந்த பிரச்சனைகளுக்கு முடிவே கிடையாது. நம்மளும் ஒவ்வொரு ஆணவ கொலை நடக்கும் போதும் நம்ம வந்து இதை பற்றி பேசுவோம், பேசிட்டு அதோட அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். இப்படியே தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த ஆணவ கொலைகள் நடப்பதற்கு காரணம் என்ன? அதுலேயும் அந்த பையன் வயசு என்ன? 23 வயசு. 23 வயசுனா 2K கிட்ஸ்ன்னு அர்த்தம். 2K kids எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டான ஆளுங்க, பெரிய டெக்னாலஜி எல்லாம் எங்களுக்கு தெரியும், உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் பூமருங்க அப்படின்லாம் நம்மளை பற்றி கிண்டல் பண்ணி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ பூமர் நானா இல்லை அந்த 23 வயசு பையனா? இப்போ யார் பூமர்ன்றதுல எல்லாம் போட்டிலாம் கிடையாது. நம்ம பிரச்சனை என்னன்னா மன தெளிவு யாருக்கு இல்லை. நான் உதாரணத்துக்கு சொல்றது இதுதான், அடிக்கடி சொல்லுவேன். அதாவது இப்போது தன் பிள்ளைகளின் காதலை ஏற்க மறுக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் வயதை ஒத்தவர்கள் தான். எனக்கு இப்போ 55 வயசு. மேபி என்னை விட ஒரு 2 செட்டு 3 செட்டு பெரியவங்களா இருப்பாங்க, இல்லை என் செட்டில் இருப்பாங்க, இல்லை ஒரு என்னை விட ஒரு செட்டு கம்மியாக கூட இருக்கலாம். இந்த 50களின் பாதிக்கு மேலே இருக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களுமாக இருப்பவர்கள் தான் இந்த காதலுக்கு முட்டுக்கட்டை போடுறவங்க. இவங்கெல்லாம் யாரு? என்னை போலவே 90களில், 80களின் கடைசியில, 90களின் தொடக்கத்துல காதல் கோட்டை, இதயம், இது போன்ற காதல் காவியங்களெல்லாம் பார்த்து ரசிச்சு அப்படியே கசிந்து உருகியவர்கள். முரளி எப்படா போய் ஹீராட்ட போய் லவ் சொல்லுவான், நம்மளே போய் சொல்லிடலாமா அப்படின்லாம் தியேட்டரில் துடித்தவர்கள். அஜித்தும் தேவயானியும் எப்படியாவது சேர்ந்துட மாட்டாங்களா அப்படின்னு துடித்தவர்கள். அப்போ வந்து ஒருதலை காதல்கள் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து பஸ்ஸில் உட்காந்துருக்கும், இவர் பஸ் ஸ்டாப்பில் எதிர்த்தாப்பில் நின்றுட்டு இருப்பாரு. போகும்போது அந்த பொண்ணு அப்படி திரும்பி பார்த்துருச்சுன்னா போதும், மாப்பிள்ளை என்னை பார்த்துட்டா மாப்பிள்ளை அப்படின்னு புலங்காயுதம் அடைந்த கூட்டம் தான் என் செட்டில் உள்ள கூட்டங்கள்லாம். அப்போல்லாம் வந்து நாங்கள்லாம் வந்து பொண்ணுங்கள்ட்ட பேசுறதே பெரிய கஷ்டம். பொண்ணுங்களை பார்க்கலாம் அவ்வளோதான், பேசுறதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி இருந்த ஒரு காலகட்டத்தை சேர்ந்த அந்த காதலை கொண்டாடி தீர்த்த ஒரு கூட்டம். அவங்க தான் இப்போ அப்பா அம்மாவா இருக்காங்க.
என்கிட்ட கேட்டிங்கன்னா இப்போ என் பையன், எனக்கு பொண்ணு இல்லை, பையன்தான். பொண்ணு இருந்திருந்தாலும் நான் அதான் சொல்லியிருப்பேன். பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் காதல் திருமணம் பண்ணுறதுன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவேன். நான் இப்போ கூட எங்கள் வீட்டில் என் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு இருக்கிறது அதான் சொல்லுவேன். அவனை படிக்க வைக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை, அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுலாம் நம்ம வேலை இல்லை, அது அவன் வேலை, அவன் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் அதுதான் உண்மை. அப்போ இங்கே என்ன பிரச்சனை வருது? இப்போ சில பேர் வருவாங்க, நீ உனக்கு பையன் அதனால தைரியமாக சொல்லுவ, உனக்கு பொண்ணாக இருந்தால் தெரியும் அப்படிம்பாங்க. இந்த இடம் தான் நான் தொட்டு காட்ட விரும்பக்கூடிய ஒரு இடம். நீ பையன் அதனால நீ என்ன வேணா பேசுவ, உனக்கு பொண்ணா இருந்தா அப்ப தெரியும் உனக்கு வலி அப்படின்னு ஒரு சொல்றான் பார்த்தீங்களா? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, பையனை தன்னுடைய வாரிசாக பார்க்கிறார்கள், பெண்களை தங்களோட ப்ராப்பர்ட்டியா பார்க்குறாங்க. புரியுதா? பையனை தன்னோட வாரிசா பார்க்குறாங்க, பெண்களை தங்களோட ப்ராப்பர்ட்டியா பார்க்குறாங்க. ப்ராப்பர்ட்டின்னா என்ன அர்த்தம்? இப்போ வீட்டில் ஆடு மாடெல்லாம் வளர்க்குறோம்ல, அதெல்லாம் என்னது? இதைத்தான் வந்து அந்த காலத்தில் சொத்து எழுதும்போது இப்படி தான் எழுதுவாங்க, தாவர ஜங்கம சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள் அப்படின்னு. அசையும் சொத்து இப்போ அசையா சொத்து புரியுது, வீடு நிலம் இதெல்லாம். அசையும் சொத்து வீட்டில் வச்சிருக்கிற கால்நடைகளை தான் அசையும் சொத்துன்னு வச்சிருக்கிறாங்க. அப்போ பெண்களை இன்னமும் 2025 அசையும் சொத்தாகத்தான் பார்க்கிறார்கள். வீடுகளில் வளர்க்கப்படக்கூடிய ஆடு மாடு மாதிரி தான் பார்க்குறாங்க. அதுதான் பிரச்சனையே. என் மாட்டை எங்கே கொண்டு போய் கட்டணும், என் மாட்டை எந்த காளை மாடு கூட செனை பிடிக்க வைக்கணும் அப்படின்னு இந்த விவசாயிகள் பண்ணுவாங்கல்ல, அதே வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது என் பொண்ணு, இது என் சொத்து, என் சொத்தை நான் தான் வந்து கொண்டு போய் எங்கே கொடுக்கணுமோ நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மனநிலை எங்க இருந்து வந்தது? ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி காதலை மனதார கொண்டாடிய ஒரு நபர் இந்த 35 வருஷத்துல அவர் எப்படி இப்படி மாறினாரு? நான் சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் எங்க இருந்திருப்பாங்க? நான் இங்க திருநெல்வேலியில் ஒரு பஸ் ஸ்டாப்ல நின்று அந்த பொண்ணு வருதான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, அவர் வேற ஒரு பஸ் ஸ்டாப்ல நின்று பார்த்துட்டு இருந்திருப்பாரு, இல்லை வேற ஒரு ஊர்ல இன்னொரு பஸ் ஸ்டாப்ல நின்று பார்த்துட்டு இருந்த நபராக தான் இருந்திருப்பாரு. உண்மை தானே? அப்போ மாற்றம், இந்த ஆணவ கொலைகள் மாற வேண்டும் என்றால் எங்க மாற்றம் வரணும் அப்படின்னா, இந்த பெண்ணடிமைத்தனத்திலிருந்து தான் வரணும். பெண்ணடிமைத்தனத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும் போது தான் வரணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, எனக்கு திருமணமாகி 20 வருஷம் ஆகுது. முதல் ஒரு 2-3 ஆண்டுகள் வந்து என் மனைவி வந்து தனியாக ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் யோசிப்பாங்க. அப்புறம் நான் என்ன சொல்றேன், நீங்கள் போய்க்கம்மா, என்னை போட்டு டார்ச்சர் பண்ணாத அப்படின்றேன். அப்புறம் அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தஞ்சாவூர் போய் அங்கேருந்து பட்டுக்கோட்டை போவாங்க. ட்ரெயின் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா எக்மோரில் 7:45 கிளம்பும். அவங்க 6 மணிக்கு எந்திரிப்பாங்க. 5-5:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரெடி ஆகி குளிச்சு கிழிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பையெல்லாம் எடுத்துகிட்டு 6 மணிக்கா வந்து எழுப்புவாங்க. நான் கிளம்புறேன், கதவு பூட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நேராக போனாங்களா, போய் அங்கேருந்து நடந்து நேராக மெட்ரோ போவாங்க. மெட்ரோவில் ஒரு ட்ரெயினை பிடிச்சி எக்மோர் போய், எக்மோர்லேருந்து இதுக்கு தஞ்சாவூர் போய், தஞ்சாவூர்லேருந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி பட்டுக்கோட்டை போயிடுவாங்க. முன்னாடி பஸ்ஸில் தனியாக போவாங்க. அப்புறம் நைட்டு வந்து பஸ்ஸில் ரொம்ப முதுகு வலிக்குது, ட்ரெயினில் போகிறாங்கன்னு பகலில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட மோர் தென் 15 வருஷமாக அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் குடியிருப்புக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு ஃபேமிலி இருக்குது. புதுசாக கல்யாணம் ஆனவங்கன்னு சொல்லலாம். புதுசாக ஒரு 5-6 வருஷத்துக்குள்ளே திருமணமானவர்கள்னு வச்சுக்கிங்களேன். 2 பசங்க அவங்களுக்கு. பெரிய பையன் வந்து எல்கேஜி படிக்கிறான், சின்ன பையன் வந்து 2 வயசு குழந்தை. சரியா? அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா என் துறை சார்ந்த ஃபிசிக்ஸ் படித்த பொண்ணு, எம்எஸ்சி பிஎட் ஃபிசிக்ஸ், ஸ்கூலில் வேலை பார்த்த பொண்ணு. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த நபர் அவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு, ஏதோ மீடியாவில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ அவங்க 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா வயசு, இந்த பையனுக்கு ஒரு 30 வயசு இருக்கும், அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 27 வயசு இருக்கலாம், அவ்வளோதான் இருக்க முடியும். அந்த பொண்ணை வந்து இப்போ தனியாக ஊருக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாங்க, நீ தனியாலாம் போகாத அப்படி. அப்போ பெண்களை இன்னைக்கும் ப்ராப்பர்ட்டியாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை ஆண்கள் மத்தியில் இருக்கு. புரியுதுங்களா? அது அம்மாவாக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், பெண்களை தங்களது அசையும் சொத்துக்களாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை இன்னும் இருக்கு. அந்த பிரச்சனை தீர்ந்தால் ஒழிய இந்த ஆணவ கொலைகள்லாம் நடக்காது. இந்த பையன் சொல்றான், நான் எங்க அக்காவை கண்டிச்சேன் அப்படின்னா, அக்காவை கண்டிக்க நீ யார்ரா? என் தங்கையை கண்டிச்சேன்னு சொன்னா கூட நான் வயசுல மூத்தவன், நீ ஏதோ தப்பு பண்ற அதனால உன்னை கண்டிச்சேன் அப்படின்னு சொல்லலாம். நீ அக்காவை கண்டிக்கிறதுக்கு நீ யாரு? அப்ப நீ அவளை அக்காவா கூட பார்க்கல, உன் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியா பார்த்துருக்கிற. அதுக்கு காரணம் அந்த பெற்றோரும் தான். அந்த பெற்றோர் அந்த பெண்ணை வந்து தனது மூத்த குழந்தையாக பார்க்கல. தன்னுடைய மூத்த குழந்தையாக பார்த்திருந்தா சின்ன பையன் நீ என்னடா அவளுக்கு புத்திமதி சொல்லிட்டு இருக்கிறேன்னா 2 அப்பி இருப்பாங்க. நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த பெற்றோர் 2 பேரும் சப் இன்ஸ்பெக்டர்னு சொல்றோமே, அவங்க 2 பேரும் தன்னுடைய மூத்த மகளாகிய மருத்துவராக படிச்சு பட்டம் வாங்கிய சுபாஷினிய தங்களுடைய மூத்த மகளாக பார்க்காமல் பையனை தான் மூத்த பையனா பார்த்துருக்கிறாங்க. பையன் மட்டும்தான் வீட்டுக்கு ஒரே வாரிசு, இது வாரிசு கிடையாது, இது நம்ம சொத்துன்ற மாதிரி பார்த்துருக்காங்க. அப்ப அந்த வீட்டுக்கு வாரிசாக இருப்பவன் என்ன நினைச்சிருக்கிறான், நம்ம குடும்பத்து சொத்தா நம்ம தான் பாதுகாக்கணும்னு நினைச்சிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு புரியுதா இந்த ஆணவ கொலைகள் எங்க ஆரம்பிக்குது, எங்க பிரச்சனை வருது அப்படின்னு? பெண்ணை ஒரு மனிதனாக பார்க்காமல் தன் வீட்டு சொத்தாக பார்ப்பதால் வரக்கூடிய பிரச்சனை. ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனிப்பட்ட சிந்தனை உண்டு, அவங்களுக்குன்னு உள்ள விருப்பு வெறுப்புகள் உண்டு. இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் மனநிலையும் பெண்களுக்கே இன்னும் வரல.
இந்த பெண்ணோட அம்மாவுக்கு அந்த மனநிலை வந்திருந்தா அந்த அம்மா ரெண்டு அப்பி இருப்பாங்கல்ல, அவ ஒரு அக்காவுக்கு நீ அட்வைஸ் பண்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டா நீ அப்படின்னு சொல்லி ரெண்டு அப்பிரணும்ல. அப்ப இதை குறித்து யோசிச்சு பாருங்க, நான் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை சரியா அப்படின்னு. இதற்கு அரசாங்கம் ஒரு பெரிய லெவல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சமூக ஆர்வலர்கள் மூலமாக செய்யணும். செஞ்சாங்கன்னா தான் இந்த மாற்றங்கள் வரும். பள்ளியில தொடங்கி இதை ஆரம்பிக்கணும். 5 வயது படிக்கக்கூடிய 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட தொடங்கி இதை வந்து திரும்ப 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 சொல்லணும். பெண்களோட விருப்பு வெறுப்புகளில் தலையிடுவதற்கு ஆண்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். அது உங்க அக்காவா இருந்தாலும் சரி, உங்க தங்கச்சியா இருந்தாலும் சரி, உங்க அம்மாவா இருந்தாலும் சரி, உன் மனைவியாக இருந்தாலும் சரி, உன் மகளாக இருந்தாலும் சரி, யாருடைய தனிப்பட்ட விருப்பத்திலும் தலையிடுவதற்கு எந்த ஆணுக்கும் உரிமை இல்லை அப்படிங்கிறத சொல்லி புரிய வச்சாதான் இந்த ஆணவ கொலைகள் மற்றும் பெண்கள் மீதான அடக்குமுறை, வன்முறை எல்லாமே மாறும். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.